போடாத மீன் குழம்பு. சின்ன வெங்காயம் 50 கிராம் வெட்டி வச்சுருக்கு. பச்சை மிளகா 5 பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம், சின்ன வெங்காயம் ஒரு 15, தக்காளி ஒரு 4 தக்காளி. இந்த மாதிரி வதக்கிடணும். வதக்கிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இதில் 2 கருவேப்பிலை, இதில் கொஞ்சம் 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள். இது இப்போதைக்கு ஆறட்டும். ஆறினோடனே மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இப்போ சட்டி அடுப்பில் வச்சாச்சு, மண் சட்டியில். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிப்போம். நல்லெண்ணெய் 100 கிராம் நல்லெண்ணெய், சோம்பு, வெந்தயம், பூண்டு ஒரு 5 பல் இடித்து வச்சுருக்கு, மல்லித்தூள் 5 டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் 5 ஸ்பூன், மஞ்சத்தூள் 5 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1 ஸ்பூன். இப்போ வந்து பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம், கல் உப்பு, பச்சை மிளகாய். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா. இப்போ மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிண்டணும். இதில் வந்து ஒரு அரை தக்காளி பழம் இப்படி பச்சையாக புளிஞ்சு விட்டுக்கணும். தேவையான தண்ணி, உப்பு, காரம் தேவையான அளவு. புளி வேணுன்றவங்க போடலாம், புளியே இல்லாமல் போடலாம். தேங்காய் பால் அரை மூடி தேங்காய். இந்த ஸ்டேஜில் தேங்காய் பால். புளி போடாமல் செய்கிறது இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். புளி வேணுன்றவங்க ஊற்றலாம், வேணான்றவங்க புளி இல்லாமல் செஞ்சு ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள். கொடுவா மீன் குழம்பு, சிவப்பு கொடுவா, நல்லா துண்டு துண்டாக இருக்கும். 1 கிலோ எடுத்துரும். கொத்தமல்லி. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் மீனை போட்டுருவோம்.
இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி. பார்க்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி மெத்தடில் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் காஷ்மீர் மிளகாத்தூள், இந்த காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. தேங்காய் பால் ஊற்றின உடனே காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டிங்கன்னா இந்த கலர் வரும், டேஸ்ட்டு வரும். இது வந்து புளியே இல்லாமல் பண்ணியிருக்கு. இது வந்து சிவப்பு கொடுவா மீன். இந்த மெத்தட்லையும் பண்ணலாம், புளி ஊற்றியும் பண்ணலாம், நல்லாயிருக்கும். இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும்.
தண்ணியாக இருக்குது,
சாப்பிட்டு பாருமா, நல்லாயிருக்கான்னு சொல்லுமா.
தண்ணியாக இருக்குது.
இப்போ இப்படி தான் இருக்கும். நல்லாயிருக்கா?
நல்லா இருக்கு. கொஞ்சம் உப்பு போடு.
உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு போட்டுக்கலாம், தேவையான உப்பு. இது வந்து நாங்கள் இட்லிக்கு சாப்பிட்டு பார்க்குறாங்க. சாப்பாடுக்கும் நல்லாயிருக்கும், இட்லிக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும். மீன் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஆஃப் பண்ணிவிட்டு அந்த இதுலேயும் வெந்துடும் மீன்.
அவன் தன் பாரத்தை கீழே வைத்துவிட்டு கடுமையாக முயன்று கல்லை அப்புறப்படுத்தினான். கீழே ஒரு பொற்காசு மூட்டை மற்றும் ஒரு குறிப்பு இருந்தது. அதில் இந்த பரிசு தடையை அகற்றியவருக்காக என்று எழுதப்பட்டிருந்தது.